Jammu Kashmir எல்லைப் பகுதியில் இருக்கக்கூடிய ரஜூரி பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறி நடத்தின தாக்குதலில் இந்திய வீரர்கள் அஞ்சு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. கடந்த பதினாலாம் தேதி புல்வாமா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் வீரர்கள் போயிட்டு இருந்த வாகனத்து மேல ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை சேர்ந்தவங்க தற்கொலைப்படை தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த தாக்குதலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் உடல் சிதறி பலியாயிருக்காங்க. பல பேர் காயமடைஞ்சு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் இந்திய மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. பயங்கரவாதிகளுக்கும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற பாகிஸ்தானுக்கும் தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் பல்வேறு தரப்பை சேர்ந்தவங்க வலியுறுத்திட்டு வந்தாங்க. புல்வாமா தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. இதுக்கிடையில ஜம்மு காஷ்மீர் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பயங்கரவாதி முகாம்களை முற்றிலுமா அழிக்கிற நடவடிக்கையை இந்திய ராணுவம் ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று அதிகாலை ஒரு மூணு மணி அளவில் இந்திய விமானப்படை விமானங்கள் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பயங்கரவாதி முகாம்களை குறி வச்சு குண்டுகளை வீசியிருக்காங்க. இந்திய விமானப்படையோட பன்னிரண்டு போர் விமானங்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சுமார் ஆயிரம் கிலோ எடை கொண்ட குண்டுகள் வீசப்பட்டதால பயங்கரவாதி முகாம்கள் முற்றிலுமா அழிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியும் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியானுச்சு. ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்போட பயிற்சி முகாம் தளம் அமைந்திருக்கக்கூடிய பாலக்கோட், முசாராபாத், சகோத்தி இது மாதிரி இடங்கள்ல ரொம்ப துல்லியமா குண்டு மழை பொழியப்பட்டிருக்கு. இதுல பயங்கரவாத முகாம்களும் தளமும் அழிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்தியாவோட தாக்குதல் அடுத்து ரஜூரி பகுதியில ரெண்டு இடத்துக்கு மேல பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. கிராம மக்களை கேடயமா பயன்படுத்தி அவங்க வீட்டுல இருந்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் கிராமப்புற வீடுகள்ல இருந்து ஏவுகணைகள் சிறிய குண்டுகளை வீசி இந்திய எல்லையில பல இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல இந்திய வீரர்கள் ஐந்து பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய ராணுவத்தை சேர்ந்தவங்களும் கிராம மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாம பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. நேற்று ஈவினிங் ஆறு மணில இருந்து பாகிஸ்தான் அவங்களோட தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு அதிகாலை நடந்த தாக்குதல்ல இந்திய வீரர்கள் அஞ்சு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க சீன வெளியுறவுத்துறை அமைச்சரோட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய சுஷ்மா ஸ்வராஜ் இப்ப சீனா போயிருக்காங்க. பதினாறாவது சீனா ரஷ்யா இந்தியா வெளியுறவு சந்திப்பில் கலந்துக்கிறதுக்காக அவங்க போயிருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு காலையில சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரை சுஷ்மா ஸ்வராஜ் மீட் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் தாக்குதலுக்கு அப்புறமா இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க இந்தியாவோட இப்படிப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு பாகிஸ்தான் களமிறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். போர் தொடுக்கிற வகையில இந்தியாவோட எல்லை வரைக்கும் வந்த பாகிஸ்தான் விமானம் இந்திய விமானப்படையை பார்த்துட்டு பலவீனமாகி திரும்பி போயிட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.